சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய எமது காணொலியில் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுடைய சில அதிரடியான முடிவுகள் தொடர்பிலும், சிவஞானம் சிறீதரன் தனது கட்சியினுடைய நிலைத்திருப்பு, தான் கட்சியில் இருக்க போகும் காலம் தொடர்பாகவும் அவர் தெரிவித்த விடயங்களை இன்றைய தினம் எமது காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான சில அதிரடியான விடயங்கள் தற்போது தெரிய வந்துள்ளது. அந்த வகையில் முதலாவதாக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அவருடைய பதினோரு சபைக்கான வேட்புமனுக்கள் வழங்கப்பட்ட போது அதில் இரண்டு சபைகள் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஏனைய சபைகள் நிராகரிக்கப்பட்டது. பருத்தித்துறை நகர சபை மற்றும் துணுக்காய் பூநகரி ஆகிய சபைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஏனைய சபைகள் நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது இவ்வாறு நிராகரிக்கப்பட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் தேசிய மக்கள் சக்தி உட்பட பல்வேறு தரப்பினர் நீதிமன்றத்தை நாடினர். அதன் அடிப்படையில் மேல் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது, உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. இந்த முரண்பாடு இருக்கின்ற நிலையில் மேல் நீதிமன்றத்தால் இந்த பிறப்புச் சான்றிதழ்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ்கள் தொடர்பாக ஏற்பட்ட முரண்பாடுகளால் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக முப்பத்தி ஓரு சபைகளில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற உத்தரவை மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவின் அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா தனக்கும் சில சபைகள் ஏற்றுக்கொள்ளக்கூடும், தான் இந்த பதினைந்து, பதினாறு, பதினேழாம் திகதிகளுக்குள் வழக்கு தொடர இருப்பதாகவும், குறிப்பாக சாவகச்சேரி நகர சபை மற்றும் பிரதேச சபை ஆகிய இரு சபைகள் மற்றும் பூ கிளிநொச்சி மற்றும் வவுனியா ஆகிய சபைகள் மற்றும் இன்னொரு சபை தான் இதுவரை வெளியிடப் போவதில்லை, பிறகு அது தொடர்பாக வெளியிடப் போவதாகவும் ஐந்து சபைகளுக்கான உள்ளூராட்சி வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை தான் மீள்பரிசீலனை செய்வதற்கான மனுவை கையளிக்க உள்ளதாக அவர் தற்போது அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் இந்த சாவகச்சேரி நகரசபை பிரதேச சபை தொடர்பான வேட்புமனுக்கள் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும், அத்துடன் ஏனைய நான்கு சபைகளும் நிச்சயம் ஏற்றுக்கொள்ளப்படும் என நூறு வீதம் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற நம்பிக்கை தனக்கு இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார். ஏனெனில் அந்த பிறப்புச் சான்றிதழ் உறுதிப்படுத்தப்பட்ட விவகாரம் மட்டுமே அந்த நிராகரிப்புக்கு காரணமாக இருக்கின்ற நிலையில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டால் நிச்சயம் இந்த சபைகளில் நான் போட்டியிடுவேன், சாவகச்சேரியை பொறுத்தவரை அது எனது கோட்டை என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இளங்குமரனுடைய கருத்துக்களுக்கும் அவர் பதில் வழங்கினார். இந்த நிலையில் இளங்குமரன் வரலாறு தெரியாமல் தான் இளங்குமரன் சாவகச்சேரியிலே பிறந்ததாகவும், ஆனால் தான் சாவகச்சேரிக்கு தொழில் நிமித்தம் வந்த முதலாவதாக வந்த வைத்தியசாலை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை. எனவே இது தனது வீடு என ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் சாவகச்சேரியினுடைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் இந்த தீர்ப்பு வரும் வரை இடைநிறுத்தப்படும் என அர்ச்சுனா ராமநாதன் தற்போது குறிப்பிடுகிறார். தனக்கு சாதகமான முடிவுகள் வரும், ஆகையால் நான் மீண்டும் சாவகச்சேரியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்ற சந்தோஷமான செய்தி தன்னுடைய ஆதரவாளர்களுக்கு இது சந்தோஷமான செய்தி என அவர் அந்த கருத்தை தெரிவிக்கின்ற போது தெரிவிக்கின்றார். இந்த நிலையில் அவர் ராமநாதன் அர்ச்சுனா தற்பொழுது ஒரு விடயத்தை குறிப்பிடுகிறார். இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாகவும் அவர் சில விடயங்களை குறிப்பிடுகிறார். அத்துடன் தான் தமிழ் மக்களினுடைய நலனுக்காக ஒரு முடிவு எடுத்துள்ளதாகவும் தற்போது ஒரு விடயத்தை அவர் பிரஸ்தாபிக்கிறார். அந்த முடிவு என்ன, தையிட்டி விவகாரம் தொடர்பாக தெரிவித்த கருத்து என்ன என்பது தொடர்பாக முதல் பார்ப்போம். அவர் இந்த நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட போது வேட்புமனுக்கள் தன்னுடைய நிராகரிக்கப்பட்டால் தனக்கு ஆதரவான மக்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துக்கு ஆதரவளிக்க வேண்டும் என பகிரங்கமாக பல்வேறு இடங்களில் அவர் பிரச்சாரம் அல்ல தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறார். இந்த நிலையில் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் அனைத்து விடயங்களிலும் ஒத்துப்போவதாகவும் இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பாக மட்டுமே தற்போது முரண்பாடு உள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் பரவலாக குறிப்பிடுகிறார். இந்த நிலையில் இந்த தையிட்டி விவகாரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட காணி உரிமையாளர்கள் சட்ட நடவடிக்கை போக வேண்டும் என தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருவதாகவும் அவர்கள் தற்போது சட்ட நடவடிக்கைகளுக்கு செல்கின்ற முனைப்புகள் இருப்பதாகவும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அது தொடர்பாக அவர்கள் சட்ட நடவடிக்கை செல்ல உள்ளதாகவும் அது தனது தலைமையில் இடம்பெறும் என தெரிவித்துள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார். எனவே அவ்வாறு அவர்கள் சட்ட நடவடிக்கைகள் செல்லுகின்ற பட்சத்தில் அடுத்த கட்டமாக அவர்கள், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அணியினர் தையிட்டி விகாரைக்கு எதிராக ஒவ்வொரு போயா தினங்களும் இடம்பெறுகின்ற போராட்டத்தில் நானும் பங்கு பெற்றி என்னுடைய பங்குதலை வலிப்பதுடன் இந்த தமிழ் மக்களினுடைய இந்த தையிட்டி விவகாரம் தொடர்பான பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கு என்னுடைய பங்களிப்பையும் வழங்க தயாராக இருப்பதாக அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிடுகிறார். அத்துடன் ஜனாதிபதி ஏற்கனவே சில பிரச்சார கூட்டங்களில் இந்த விகாரைகளை இடிப்பது அவ்வளவு சாத்தியமற்றது என்பதை தெரிவித்த கருத்துக்கள் தான் ஏற்கனவே தெரிவித்த கருத்துக்கள் எனவும், விகாரை சட்டவிரோதமான கட்டடமாக இருந்தாலும் இதை இடிக்கின்ற போது இனமுரண்பாடுகள் ஏற்படும் என்பதை நாம் நினைவு கூர்ந்திருக்க வேண்டும் எனவும் அர்ச்சுனா ராமநாதன் இதன் போது குறிப்பிடுகிறார். அத்துடன் தற்போது அவர் ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகிறார். தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மட்டுமல்ல சிவஞானம் ஸ்ரீதரனுடனும் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருக்கின்றேன். எமது தமிழ் மக்களுக்காக, தமிழ் மக்களினுடைய ஒற்றுமைக்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை மீண்டும் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு சக்தியாக எமது மண்ணில் வளரவிடக்கூடாது என்பதற்காக தமிழ் மக்களின் நலனை முன்னிறுத்தி நான் சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகிய இருவருடனும் இணைந்து செயற்படுவதற்கு தயாராக இருப்பதாக தற்போது பகிரங்கமான அழைப்பை விடுக்கிறார். இந்த பகிரங்க அழைப்பை சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்கப் போகிறாரா? கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏற்கனவே அவர் விடுத்த அழைப்புக்கு அவர் எம்முடைய விடயங்களுடன் இணங்கி வந்தால், எம்முடன் இணைந்து செயற்பட விரும்பினால் நிச்சயமாக நாங்கள் இணைந்து அவருடன் பயணிப்போம் என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஏற்கனவே தெரிவித்துள்ளார். எனவே சிவஞானம் சிறீதரன் இவருடைய அழைப்புக்கு என்ன பதில் வழங்குவார் என காத்திருந்தே பார்க்க வேண்டும். அத்துடன் இவர் இப்பொழுது இந்த உள்ளூராட்சி மன்ற வேட்புமனுக்கள் நிராகரிப்பு தொடர்பாக ஐந்து சபைகளுக்காக மீள்மனு செய்வதற்காக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தன்னுடைய நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களும் இணைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அவர் வழக்கு பதிவு செய்ய உள்ளார். எனவே இந்த வழக்கு தற்பொழுது குறிப்பாக பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதிகளுக்குள் பதிவு செய்யப்படலாம் என அவர் குறிப்பிடுகின்ற நிலையில் அவர் இந்த வழக்குகளுக்காக தான் செலவழிப்பதற்கு பணம் வேணும் என தற்பொழுது புலம்பிய தமிழ் உறவுகளுடன் தனது சொந்தங்களிடம் பணம் கேட்டுள்ளது முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதனை பொறுத்தவரை ஒவ்வொரு விடயங்கள் தொடர்பாகவும் புலம்பெயர் உறவுகளிடம் நேரடியாகவே பகிரங்கமாகவே பணம் கேட்டு பெற்றுக் கொள்கின்ற ஒரு வாடிக்கையை கொண்டுள்ளார். இது பல்வேறு தரப்பினராலும் சாதகமாகவும் பாதகமாகவும் இவர் மீதான அவதூறுகளுக்கும் சேறு பூசல்களுக்கும் காரணமாக அமைகிறது. அந்த வகையில் தற்போது இந்த வழக்குக்கும் அவர் பணம் கேட்டுள்ளதால் அது தற்பொழுது சர்ச்சையாக மாறியுள்ளது. சிவஞானம் சிறீதரனுக்கு தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியினுடைய செயற்பாடுகளில் அவருடைய பங்கு பெற்றுதல் தற்போது குறைந்து காணப்படுகிறது. கட்சிக்குள் அதீத நெருக்கடி இருக்கின்றது என்பது பல்வேறு தரப்பினராலும் உணர்ந்து கொள்ளக்கூடியதாகவும், ஸ்ரீதரனுடைய பிரசன்னங்கள் அங்கு குறைக்கப்படுவதாகவும், அவருடைய தலையீடுகள் மட்டுப்படுத்தப்படுவதாகவும், சுமந்திரனுடைய ஆதிக்கம் கட்சியினுள்ளும் செயற்குழுவிலும் அதிகரித்துள்ளதை அனைவராலும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்ற நிலையில் சிவஞானம் சிறீதரன் தற்போது கட்சிக்குள் உள்ள நெருக்கடி தொடர்பாக மனம் திறந்துள்ளார். கட்சிக்குள் நெருக்கடி உள்ளது உண்மை. தன் மீது மிக அழுத்தங்கள் பிரயோகம் படுத்தப்படுகிறது, கடும் அழுத்தங்கள் பிரயோகப்படுத்தப்படுகிறது. ஆனால் தான் தொடர்ச்சியாக கட்சிக்கு செயற்படுவேன் எனவும் என்னை ஒதுக்க நினைக்கின்றவர்கள் மத்தியில் நான் ஒதுங்கப் போவதில்லை, எனவே என் பின் செயற்படுபவர்கள் துணிந்து செயற்படலாம் என்ற ஒரு அழைப்பை சிவஞானம் சிறீதரன் விடுக்கிறார். தமிழரசு கட்சியினுடைய கரைச்சி பிரதேச சபையின் கல்மடு கூட்டம் ஒன்றில் அவர் பங்கு பெற்றி உரையாற்றுகின்ற போது இந்த விடயங்கள் தொடர்பாக அவர் பகிரங்கமாக சில உண்மைகளை வெளிப்படுத்துகிறார். அத்துடன் இளங்குமரன் தொடர்பாகவும் இதில் அவர் சில கருத்துக்களை தெரிவிக்கின்றார். இளங்குமரன் சிவஞானம் சிறீதரன் தொடர்பாக விமர்சித்த கருத்துக்களுக்கு சிவஞானம் சிறீதரன் இளங்குமரனுக்கு ஒரு பதிலை வழங்குகிறார். இவர் மின்சார வேலைகள் செய்தவர் ஒருவராக இருக்கின்றார். இவர் மின்கம்ப வேலைகளில் தேர்ச்சி பெற்றவர். ஆனால் நாங்கள் மின்கம்பம் அல்ல, மின்சாரம். நாங்கள் தாக்கினால் என்ன நடக்கும் என்பது இளங்குமரனுக்கு தெரிய வேண்டும் என அவர் ஒரு பகிரங்கமான எச்சரிக்கையை இளங்குமரனுக்கு விடுக்கிறார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடுகள் தொடர்பாகவும் அவர் தன்னுடைய காணொலியில் பிரஸ்தாபித்துள்ளார். அந்த காணொலி இணைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் முழுமையாக பார்த்து அவருடைய வெளிப்படுத்தல்கள் தொடர்பாக அறிந்து கொள்ள முடியும்.
நாங்கள் இந்த சபைகளை வச்சிருக்க வேணும். எங்களோட கையில ஏன் சபை இருக்க வேணும்? நாங்கள் ஒன்றா புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் எங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது. நான் நான் சொல்கிறேன், இப்போ எனக்கு எனக்கு கூட எனக்கு நடக்கிற கட்சிக்கு நடக்கிற எனக்கு நடக்கிற பெரிய ப்ரெஷர்ன்றது எல்லாரும் நீங்கள் பார்த்தபடியாக தான் நீங்கள் கதைக்கிறீங்க. நான் அதையும் தாங்கி கொண்டு தான் இருக்கிறேன். நான் நானும் அதை ஏதோ எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எதிர்கொள்வோம். எனக்கு தார பேராயர் தார ஆதரவு, எனக்கு தார மக்கள் ஆதரவு, உங்களோட ஆதரவில் நான் மேக்சிமம் இறுதி வரையும் போராடுவோம், போராடி பார்ப்போம் என்ற அளவில் இருக்கிறேன். அந்த கிட்டத்தட்ட மட்டக்களப்பில் பதினஞ்சு பேருக்கு விளக்க கடிதம், திருவண்ணாமலையில் ஒன்பது பேருக்கு விளக்க கடிதம், கிளிநொச்சியில் ஆறு பேருக்கு விளக்க கடிதம், யாழ்ப்பாணத்தில் என்னோட ஆதரவாக இருந்த கொஞ்சம் பேருக்கு சீட்டே கொடுக்கல. இதெல்லாம் நடக்குது. இந்த குத்துவெட்டுகள், இந்த சூழ்ச்சிகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஆனால் இவற்றையெல்லாம் கடந்தும் கட்சியோடு நிற்க வேணும், கட்சி வெல்ல வேணும், எங்களுடைய மக்களுடைய ஆணையை நாங்கள் மீண்டும் பெற வேணும் என்றதில் கிளிநொச்சி மண்ணில் நாங்கள் மிக கூடிய அளவில் வேலை செய்கிறோம். வதனா கூட குழப்பம் இருக்குது. இது என்ன ஸ்ரீதரனுக்கு போட்டு இந்த கட்சிக்கு வாக்கு போட்டால் சுமந்திரன் தானே செயலாளர், அவர் தானே பிற கட்சியை நடத்துவார். ரெண்டு வதனா கேட்டிருக்கு வேறு யாக்களை. என்ன வதனா சரியா நான் சொல்கிறேன், இது என்ன கேட்க இல்லை வதனா, நான் உங்களுக்கு சொல்கிறேன் நேராக வதனா வச்சோன்னு சொல்கிறேன். வதனா சொல்லி இருக்குது, இப்போ நீங்கள் இந்த கட்சிக்கு வாக்கு போட்டு இந்த கட்சியில் ஸ்ரீதரன் எங்கிட்ட நாங்கள் வென்றாலும் அது என்ன வீடு வெண்டா பிறகு சுமந்திரன் தானே பிறகு நடத்துவார், ஏன் சுமந்திரனுக்கு நாங்கள் வாக்கு போடணும்? இதை வதனா கேட்டதாக எனக்கு ரெண்டு நாளைக்கு முதல் ஒரு ஆள் சொன்னது. இப்போ நான் சொன்னா இல்லை, நான் வதனா கூப்பிட்டு கதைக்கிறேன், அது இது இது எங்களுக்குரியது. நான் ஏன் சொல்கிறேன் என்றால், இப்போ சாதாரணமாக ஒரு சிங்கள கட்சிகிட்ட சபை போயிட்டு வைப்போம், அது என்பிபியாக இருக்கலாம், எஸ்எல்எஃபியாக இருக்கலாம், யூஎன்பியாக இருக்கலாம், ஆறு ஒரு சிங்கள கட்சிகிட்ட போயிட்டு இப்போ ஒரு மாயை தானே, சிஸ்டம் சேஞ்ச், மாற்றங்களை நோக்கி நாங்கள் போகிறோம், சம உரிமை கொடுக்க போகிறோம் எல்லாருக்கும். நேற்று யாழ்ப்பாணத்தில் பேசியிருக்கிறார் விஜித கேரத், நாங்கள் தமிழில் பேசியிருக்கிறார். முந்தி அவரும் பேசினவர் தானே தமிழில், மஹிந்த ராஜபக்சம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா இருப்போம் என்று பேசினவர் தானே ஒரு காலத்தில். இப்போ அதே மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பேச வலிக்கிறார் தமிழில், எங்களுக்கு எல்லாம் நாங்கள் ஒன்றா ஒன்றுக்கு இருப்போம் என்ற பேச்சு பேச்சுக்களும் வலிக்கிறது. ஒரு விஷயத்தை தமிழ் மக்களுடைய அடிப்படை அரசியல் உரிமையை சரியாக கொண்டு போக முடியாது. இந்த இதே விஜித கேரத் தான் போய் எங்கே சொல்லியிருக்கிறார்? கடைசியாக நடந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை கூட்டத்தில் ஜெனீவாவில் போய் அவர் கொடுத்த வாக்கு மூலம் அவர் பேசின பேச்சை நீங்கள் திருப்பி கேட்டு பாருங்க. அவர் சொல்றார், யாழ்ப்பாணத்தில் மக்கள் எங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருக்கணும், தமிழ் மக்கள் எல்லாம் எங்களோட நிற்கணும், நீங்கள் என்னத்துக்கு தீர்மானம் கொண்டாடுங்க? அங்கே ஒரு தரம் சாக இல்லை, யுத்தமே நடக்க இல்லை. அந்த யுத்தத்தில் செத்தது பயங்கரவாதிகள். அவர் பயங்கரவாதிகள் சொல்ற புலிகளை. அங்கே செத்தது பயங்கரவாதிகள், அங்கே எதுவும் நடக்க இல்லை, மக்களாரும் சாக இல்லை. அங்கே இருக்கிற மக்கள் எங்களுக்கு தானே வாக்களித்து மூன்று பேரை தெரிவு செய்திருக்கணும். ஆகவே ஜெனீவாவில் நீங்கள் கொண்டாடுற தீர்மானம் பிழையானது. ஆறு சொல்றது வெளிநாட்டு அமைச்சர் தமிழில் பேசி பழகுற தோழர் விஜய் விஜித கேரத். அவருக்கு மணி அடிக்கவும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அவருடைய திசைகாட்டியை பிடிச்சி கொண்டு போறதுக்கும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். இப்போ நான் கேட்கிறேன், குருந்தூர் மலையில நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினது, இங்கே நீங்க எந்த கோயில் கட்டுமானங்களும் செய்யக்கூடாது. அதை மீறி குருந்தூர் மலையில பிக்கு பிக்கு விகாரை கட்டி முடிஞ்சுது. ஏன் அந்த விகாரையை நிப்பாட்ட முடியல? இந்த இந்த அரசாங்கத்தாலேயே நிப்பாட்ட முடியல?
இன்றைக்கு ஒரு பிக்கு சொல்றார், அனுரவின் ஆடையை நான் கலட்டுவேன் என்று தன்னை உடுப்பை கலட்டி காட்டுறார். வீடியோ போய் கொண்டிருக்கு யூடியூப்பில் பார்த்தா பார்த்துருப்பீங்க சில பேர். மட்டக்களப்பில் இருக்கிற பிக்குன்னு சொல்லி கொண்டிருக்கிறேன். தைட்டியில் ஒரு விகாரை கட்டி இருக்கு, மக்களை உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி அதுக்கு நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு விகாரியை கட்டி இராணுவ தளபதி திறக்கிறார் சவேந்திர சில்வா. இப்போ இந்த அரசாங்கம் வந்த பிறகு அதுக்கு பக்கத்தில் மண்டபம் கட்டியாச்சு, ஆராதனை மண்டபம் கட்டியாச்சு. ஆற்ற காணி மக்கள்கிட்ட காணி. அப்போ ஆறு அரசாங்கம்? அனுர அரசாங்கம். சிஸ்டம் சேஞ்ச் இதுதான். தமிழருடைய காணிகளை பிடிக்கிறது, அவர்கள இடங்களில் வலுக்கட்டாயமாக விகாரைகளை அமைக்கிறது, அவர்களை ரெண்டாங்குடி மக்களாக அங்கிருந்து அகற்றுறது. திரியாயில இப்படித்தான் முருகன் கோயிலோடு இருந்த இடத்தை போய் விகாரை இருக்குன்னு கட்டி போட்டு இன்றைக்கு அதில் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருநூறு ஏக்கர் காணி அந்த விகாரைக்கு சொந்தம் என்று கேட்குறாங்க. இவ்வளவு தமிழத்தை உறுதி இருக்கிற காணி. அப்போ நாங்கள் எங்கே போகிறது? எங்கட வரலாற்று ரீதியாக நாங்கள் பிறந்து வளர்ந்த மண்ணில் வடக்கு கிழக்கு என்பது வரலாற்று ரீதியான மண். நாங்கள் சிங்கள வரிஞ்ச வர முதலே பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு மாத்தறையில் தொண்டேச்சரம், சிலாபத்தில் முன்னேச்சரம், கீரிமலையில் நகுலேச்சரம், திருக்கேதீஸ்வரம் மன்னாரில், திருக்கோணேஸ்வரம் திருகோணமலையில், இலங்கையின் ஐந்து பாகங்கள்லையும் இலங்கை முழுக்க தமிழர்கள் இயக்கர்களாகவும் நாகர்களாகவும் பஞ்ச ஈச்சரங்கள் வச்சு சைவ தமிழர்களாக வாழ்ந்த இடம். விஜயனம் தோழர்களும் வந்து குவேனியை கட்டினதால ஒரு இனம் வந்தது புதுசா. நீங்கள் இன்றைக்கு அதை பௌத்தம் என்றீங்க, பிறகு நாங்கள் சிங்களவர்ன்றீங்கள், நாங்கள் எங்களை ரெண்டாங்குடி என்றீங்க. நாங்கள் இங்கே பிறந்து வளர்ந்த இனம், தோன்றி வளர்ந்த இனம். இன்றைக்கும் பொலனறுவையில நாகர்களுடைய அடையாளம் தான் வருது கிண்டினா, எந்த சிங்கள அடையாளமும் வர இல்லை. அப்படியான பிரதேசத்தில் வந்து அவர்கள் கேட்கிறார்கள், தமிழ் மக்கள் எங்களுக்கு ஆனதாங்க கொண்டு கேட்கிறார். இப்ப தமிழ் மக்கள் யாருக்கு ஆணை வழங்குறது? இந்த தாயக விடுதலை போரில் எத்தனையோ ஆயிரம் ஈசன் கேட்ட மாதிரி எத்தனையோ ஆயிரம் மாவீரர்கள் நாளும் பொழுதும் இந்த மரணத்தை தழுவினது. அவன் கடல்ல போய் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொன்னது தனக்காக இல்லை. ஏன்னா ஞானம் என்ன சொன்னார், தனக்காக இல்லை. அவன் புலிகளின் தாகம் தமிழ தாயகம் என்று சொல்லி சொன்னது தந்த தலையை காப்பாற்ற இல்லை. இங்கே வாழப்போற ஒவ்வொரு தமிழருடைய தலைகளும் காப்பாற்றப்பட வேணும். எத்தனை கரும்புலிகள் நேரம் குறித்து காலம் குறித்து மரணத்தை தழுவினதெல்லாம் இந்த தேச விடுதலைக்காக. எத்தனை மாவீரர்கள் இன்றைக்கு சண்டையில போற களங்கள்ல தங்களை ஆகுதியாக்கி இருக்காங்க. இன்றைக்கு எத்தனை போராளிகள் விழுப்புண் அடைந்தவர்களை பார்க்கிறோம். இன்றைக்கு எத்தனை பெண் தலைமைத்துவ குடும்பங்களை பார்க்கிறோம். எத்தனை சகோதரிகள் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல் பொட்டு அழிக்காமல் மனுஷன் வருவான் என்று பார்த்துக்கிற குடும்பங்களை பார்க்கிறோம். இதுக்கு விஜிதகேரத்து பதில் சொல்லுவார் வெளிநாட்டு அமைச்சர். அப்ப நாங்கள் கேட்கறது என்ன, இங்க நடந்தது இனப்படுகொலை, அதை விசாரிக்கலான்னு நீங்க சொல்றீங்க. அட நீங்க புலவிட இல்லையண்டா ஏன்டா பயப்படுறீங்க?
சர்வதேச விசாரணை கோம்படுங்களேன். இங்கே ஒருத்தரும் கொல்லப்பட இல்லை, இங்கே ஒருவர் மீது நீங்கள் பொஸ்பரஸ் குண்டு வீச இல்லை, இங்கே நீங்கள் ஒருவர் மீதும் கொத்தணி குண்டு வீச இல்லை. நீங்கள் இங்கே நாலு லட்சம் மக்கள் இருக்க எழுபதாயிரம் பேர் தான் இருக்கணும் என்று உணவு அனுப்பாமல் கொண்ட நீங்கள் கஞ்சிக்கு நின்ற பிள்ளைகள் மீது பராஜ் குண்டுகளை வீசி நீங்கள் கிண்ணத்தோட நின்ற பிள்ளைகளை நீங்கள் கண்ணால் பார்த்த நீங்கள் தானே டிஆர்ஓ கஞ்சி காய்ச்சி கொடுக்கல, அதுக்குள்ள பராஜ் குண்டு விழுந்து எத்தனை பிள்ளை செத்தது. அப்போ இதெல்லாம் நடக்க இல்லை என்றால் நீங்கள் சர்வதேச விசாரணை கோம்படுங்களேன். இப்போ நீ எங்களை சுடுற, நீ எங்களை வெட்டி கொள்ற, நீயே புற மேசையில் இருந்தோன்னு நான் தான் நீதிபதி விசாரிக்க போறேன்ற நியாயமா? அடித்தவன் நீதிபதி ஆகலாமா? கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாமா? அல்ல எங்களை கொண்டவன் நீதிபதி ஆகலாமா? அதுக்கு வேற ஒருத்தன் தானே வரணும். நீ கொலை செய்த நீ, நாங்கள் பாதிக்கப்பட்ட நாங்கள் சாகடிக்கப்பட்டவர்கள். அப்ப ஆரோ ஒருத்தன் தானே நீதி வழங்கணும், நடுநிலையாளன் நீதி வழங்கணும். நீ கொலை செய்தவன் நீதிபதி ஆகலாம். இப்ப நீ விஜித ஹேரத்தா இருந்தானே, அனுரகுமாரவா இருந்தானே, தோழர்களே நான் உங்களிடம் கேட்கிறது, நீங்கள் நியாயமானவர்களா இருந்தால் முதல்ல ஒரு சர்வதேச விசாரணை கோம்படுங்க. உங்கள்கிட்ட உண்மை இருந்தா சொல்லுங்க. இன்றைக்கு பட்டலந்தையில் நடந்த படுகொலையை நீங்கள் ரணில் விக்ரமசிங்க தான் செய்தவர், ஏவிபி தோழர்கள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள் சொல்லி நீங்க பட்டலந்த விசாரணைக்காக பட்டலந்தையில விசாரணை நடத்தணும்னு அறிக்கையை கொண்டு பார்லிமெண்ட்ல போடுறீங்க. ஆனால் எல்எல்ஆர்சியின் அறிக்கை பாராளுமன்றத்துக்கு வந்த பிறகு இன்றைக்கு அது கிடப்பில் போடப்பட்டிருக்கு. அதே போல ஜனாதிபதி ஆணைக்குழு கொண்டு வந்து விசாரணைக்கண்டு பாராளுமன்றம் சமர்ப்பிக்கப்பட்ட பிறகும் அது கிடப்பில் கிடக்கு. இப்ப தமிழர் மீது நீங்க கொலை புரிந்தால் எல்எல்ஆர்சியின் அறிக்கையோ அல்லது ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையோ எல்லாத்தையும் நீங்க தூக்கி கடாசுவீங்க. பண்டா செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, தட்டு செல்வா ஒப்பந்தத்தை கிழிப்பீங்க, பிரபா ரணில் ஒப்பந்தத்தை தூக்கி எறிவீங்க. இலங்கை இந்திய ஒப்பந்தம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில் நடந்ததால இந்தியாவுக்கு பயத்தில் பேசாம இருக்கிறீங்க. அப்ப நீங்க என்னவும் செய்வீங்க. நாங்க திரும்ப திரும்ப நீங்க வர வர ஒவ்வொருத்தருக்கும் நாங்க வாக்களிக்கணும். உங்களுக்கு பின்னால நாங்க ஐயாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம், பத்தாயிரம் ஒதுக்கி இருக்கிறோம், நாங்க உங்களுக்கு ரோட்டு போடுவோம், நாங்கள் உங்களுக்கு கரண்ட் தருவோம். இந்த நாட்டின் பிரஜை தானே நான், இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அம்மா, இந்த நாட்டின் பிரஜை தானே இந்த அப்பா. நீ தரத்தானே வேணும் எனக்கு, என்னிட்ட வரி வாங்குறதானே. எந்த நெல்லில இருந்து நான் என் தாத்தா குடிக்கிற சுருட்டுல இருந்து என் புள்ள குடிக்கிற பால்மா வரைக்கும் நீ வரி வேண்டதானே. நீ எனக்கு கரண்ட் தராம என்னன்னு நீ இல்லைன்னு சொல்லுவே, எனக்கு ரோட்டு போடுற நீ எப்படி சொல்லுவே? நீ என்ன நியாயம் இருக்கு உனக்கு? எண்பது வருஷம் இந்த மண்ணில் நாங்கள் போராடுறோமே, நாங்கள் நிராயுதபாணிகளாக துப்பாக்கி இல்லாமல் நின்ற பொழுதுதான் ஏஆர் ஜெயவர்தன் எங்களை பார்த்து என்ன சொன்னவர்? போரண்டா போர், சமாதானம் என்றா சமாதானம். எவ்வளவு மோசமான வார்த்தைகள். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க இந்த அரசாங்கம்?
அதுக்கு பிறகு அவருக்கு பிறகு வந்த பிரேமதாசா பெரிய யுத்தத்தை எங்கள் மீது கட்ட விட்டார், நல்லவன் மாய நடிச்சு. டிபி விஜயதுங்க சொன்னார், நாங்கெல்லாம் மரம், சிங்கள மக்கள் எல்லாம் மரம், நீங்க எங்களை கொடி மாதிரி சுத்தணும், நீங்க மரமாக இல்லாத. எப்படிப்பட்ட இனவாதம்! எப்படி நாங்களும் நீங்களும் கை கோக்குறது? என்ன சம உரிமை இதுல? நாங்கள் ஒரு தேசிய இனம், முதல்ல ஏற்றுக்கொள்றியா? இந்த அரசாங்கத்துக்கு பின்னால வால் பிடிக்கிற இந்த இளங்குமரன் கரண் கம்பன் தான் அவருக்கு தெரியும். ஆனா நாங்க கரண் அடிச்சவனா தாங்க மாட்டார் இளங்குமரன். நாங்க கரண் கம்பம் இல்லை, நாங்க மின்சாரம் பட்டு தானே இளங்குமரன் கதை முடிஞ்சுது. இப்ப நாங்கள் கேட்கிறோம், உன்னால ஏழுமா இந்த மண்ணில இவ்வளவு ஆயிரம் பேர் செத்தது, இவ்வளவு பேர் இந்த மண்ணில ஆகுதியாகி இருக்கிறாங்க. இப்ப இவ்வளவு நடந்து முடிஞ்ச பிறகும் இன்றைக்கும் எங்கடையில கொஞ்சம் பேர் போய் அவங்களுக்கு பின்னால வால் பிடிச்சோண்டு நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம் என்று சொல்றேன் என்றால், இன்றைக்கு ஒரு சாதாரண ஆனரவில் வந்த உப்பு, அதுக்கே ரஜ லுணு பேர். அதுக்கு நான் உடனே கந்தநத்தியோட கேட்டேன், உடனே உடனே ஃபோன் பண்ணி கேட்கிறேன். சொன்னார், எக்ஸ்ட்ரீம்லி சாரி ஸ்ரீதரன், நான் பேரை மாத்துறேன். பிறகு பார்த்தா அடுத்த கூட்டத்தில் திருப்பி அந்த ரஜ லுணு கொண்ட பேர்லேயே பேக் அடிபடுது. நான் உடனே இமீடியட்லி லெட்டர் போட்டேன். அதுக்கு பிறகு இப்போ திருப்பி நேற்று நான் அறிஞ்சேன், ஆனார உப்புன்னு மாற்றிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, எங்கட ஹிஸ்டோரிக்கல் எங்கட வரலாற்று ரீதியான ஆனரவு உப்பண்ட பேரை வைக்கவே உனக்கு அடி வயிறு நோவுது. அட எப்படிடா சமாதானம் பெறும் உங்களுக்கும் எங்களுக்கும் முடியல? நாங்கள் எப்படி சேர்ந்து வாழ்றது? கொலை செய்தவனும் கொலையால சாகடிக்கப்பட்டவனும் ஒன்றா வாழ இயலுமா? பாதிக்கப்பட்டவனும் எப்படி சேர்றது? அப்புறம் அதுக்கு என்ன நியாயம்? முதலுக்கு நீதி வேணுமே. அதுதான் நாங்கள் கேட்கிறது. முதல்ல எங்களோட அடிப்படையை இழந்து போகக்கூடாது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் செய்திருக்கிறோம், நாங்கள் ஒன்றும் செய்யாமல் விட இல்லை. நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு, நான் அதை பட்டியல் படுத்தையில், நாங்கள் ஏலக்கூடிய அளவுக்கு சின்ன சின்ன கோயில்களுக்கு செய்யக்கூடியது, சில வீதிகளை முதல் ராமநாதத்தை தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம், கல்மடனால தெருவிளக்கு போட்டோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அரசாங்கத்தோடு இருந்தவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு பிறகு எங்கட காலத்தில் தெருவிளக்குக்கான ஆரம்பமே நாங்கள் தொடங்கினோம். அதிலும் பதினெட்டாம் ஆண்டு சபை வந்த பிறகு வேகமாக செய்தாங்க. கம்பர்லிய திட்டத்துக்கூடாகவும் சரி, அல்ல ஏனைய நிதியுதவிகளுக்கூடாகவும் முடிந்த அளவுக்கு செய்திருக்கிறோம். ஆனால் கல்மட நகரில் சில வீதிகளை எங்களால் செய்ய முடியாமல் போனது உண்மை, நான் இல்லைன்னு சொல்லல. பல முயற்சிகள் எடுத்தாங்க. அதுக்காக நான் பாலா கூட என்னோட சில நாட்கள் முரண்பட்டது. இப்பையும் திருப்பி போன கிழமையும் கூட இப்போ ரெண்டு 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 இருபது நாட்களுக்கு மேல் கூட நானும் பாலாவும் திரும்ப திரும்ப கதைச்சு அளவுகள் எடுத்து திரும்பவும் அதுக்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த கச்சேரி வெளியிட்ட பட்டியலில் கல்மட நகரில் மூன்று வீதியின் பெயர் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எங்கிற கடும் முயற்சி தான் அது. இப்போ நான் அதுக்கு தான் கேட்குறேன், யோகண்ணே ஒரு ஆளை இந்த முறை நீங்கள் ரெண்டாயிரம் வாக்குகள் உள்ள இடத்துல ஆயிரத்தி எண்ணூறு வாக்குகளை தந்து அவரை தெரிவு செய்தே ஆக வேணும்.
அது அபிவிருத்தி செய்தாலும் நான் அரசியலை கதைக்கிறேன், அவர் கொஞ்சம் கதைக்க மாட்டார். ஈசன் நானும் கதைக்கிறோம் அரசியலை. வதனா வேலையை செய்யட்டும், இவர் வேலையை செய்யட்டும். இங்கால அங்கால பிரித்து வதனா தண்டை பக்கத்தை செய்வார், இங்கால அவர் செய்வார். ரெண்டு பேரும் மெம்பராக இருக்க வேணும் எங்களுக்கு. ஆகவே இந்த தேர்தல் என்பது வெறுமனே அபிவிருத்திக்கான தேர்தல் அல்ல, ரோட்டு போடுற தேர்தல் அல்ல, தெருவிளக்கு போடுற தேர்தல் அல்ல. ஒரு இனத்தினுடைய தேசிய அடையாளத்தையும் தேசிய ஆன்மாவையும் காப்பாற்றுகின்ற தேர்தல். தமிழ் தேசிய ஆன்மா, தமிழ் தேசிய விடுதலை என்பது சரியான முறையில் காப்பாற்றப்பட வேண்டுமென்றால் எங்களுக்கு உங்களுடைய மிகவும் உக்கிரமான உன்னதமான பணி வேணும். நீங்கள் ஒரு ரணகளமாக வேலை செய்யணும். தயவு செய்து நாங்கள் இது தேர்தல் பிரச்சார கூட்டமாக நான் சொல்லி வரையில்லை இங்கே. நீங்கள் ஒருவர் பத்து பேரா இருபது பேரா மாறுங்க, எல்லாரோடையும் கதையுங்க. யோகன் ஏண்டு பார்க்காதீங்க, யோகனையா கூட்டின்னு போங்க.